வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைய நாளில் முக்கிய நிகழ்வுகளை தலைப்புச் செய்திகளாக காணலாம். இன்று சென்னை வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்ற இன்று சென்னை வருகிறார் பிரதமர் மோடி. கல்பாக்கம் அணு உலை ரியாக்டர் மேம்பாட்டு திட்டத்தையும் பார்வையிடுகிறார். புதிதாக கட்டப்பட்ட மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். மக்களவைத் தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் அதிமுக நேரடியாக போட்டியிட திட்டம். பாமக மற்றும் தேமுதிகவுக்கு பத்து தொகுதிகளை ஒதுக்க முடிவு என தகவல். சென்னை வரும் பாரத பிரதமர் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என செல்வ பெருந்தகை அறிவிப்பு. குஜராத் மீனவர்களுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதியா என்று கேள்வி. தமிழ்நாடு புதுச்சேரியில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடக்கம். எட்டு புள்ளி இருபது லட்சம் மாணவ மாணவிகள் தேர்வு எழுதும் நிலையில் ஏற்பாடுகள் தயார் நிலை. நன்றி நண்பர்களே.